ஹாய்களா எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மானிட்டைஸ் ஆன சேனலாக இருந்தாலும் ஆக போகிற சேனலாக இருந்தாலும் முக்கியமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். யார் யாருக்கு எவ்வளோ ரூபா வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத எத்தனை பேர் பார்த்தா எல்லாருக்குமே வந்து ஆர்வம் இருக்கும். இப்போ பாருங்கள், செல்லம்மாவை காணாமல் தவிக்கும் சித்து அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் நாற்பத்தி ரெண்டு செகண்ட் போட்டிருக்கேன். ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பேர் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஜீரோ புள்ளி வந்து தொண்ணூற்றி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு டாலர் கூட வந்து இல்லை. ஆறு தொள்ளாயிரத்தி பாருங்கள், ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து நம்ம காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு அடுத்து வசமாக மாட்டிய மேகா சரவணன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் எட்டாயிரத்தி அறநூற்றி எண்பது பேர் வந்து பார்த்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நிமிஷம் ஐம்பத்தொம்பது செகண்டு அதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி முப்பத்தாறு, அதாவது ஒன்றே காலுக்கு மேலே வந்து அது கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இது எல்லாருக்கும் ஒன்று போல் இருக்குமா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நிறைய சப்ஸ்கிரைப் உள்ளவங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க. வியூவர்ஸ் வந்து நிறைய ஏற ஏற வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தக்கன வந்து கொடுப்பாங்க. அப்புறம் நிமிஷ கணக்கு இப்படி நிறைய கணக்குகள் பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க. எல்லா சேனலுக்கும் ஒன்று போல் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு சேனலுக்கும் வந்து மாறுபடும். நிறைய சப்ஸ்கிரைப் வந்து லட்சக்கணக்கில் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பேருக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பேருக்கே ஒரு டாலர் கிட்ட கூடவே வந்து வரும். அதுக்கப்புறம் நிறைய லட்சக்கணக்கில் அஞ்சு டாலர் பத்து டாலர் ஒரு நிறைய வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கம் வந்து கிடைக்கும். அது வந்து சேனலுக்கு சேனல் வந்து மாறுபடும். இந்த வீடியோ அது நிறைய வருஷங்கள் வந்து அதுக்கு தக்கன வந்து பார்த்திங்கன்னா மாறுபடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நீங்கள் தெரிஞ்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங்.